டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
எங்கதான் போவான்? வாடானா நேரத்துக்கு வாடானா வாரானா பாருங்க. எவ்வளவு நேரம், எவ்வளவு நேரமாத்தையும் வருவானே தெரியலையே. போனே அடிச்சிட வேண்டியதான் பேசாம. ஹலோ மாப்பிள, ஏய் எங்கடா இருக்கிற மாப்பிள?
மாமா. ஆமா
உன்னை நேரத்துக்கு வர சொன்னா வரமாட்டியாடா? அவசரம்னு கூப்பிட்டா வரணும்டா சீக்கிரம்.
இல்ல மாமா, இங்க ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டிருந்தேன், நீங்க தான் கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல.
நான் அந்த ஐநூறு தாரண்டா, வாடா நீ முதல்ல.
உங்ககிட்ட இருக்க மாமா.
ஆமா மாப்பிள, நான் தரேன்டா, வாடா நீ.
மாமா ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டு வந்துடுறேன் மாமா.
எனக்கு சோறுல வேணாம்டா, நான் உனக்கு பிரியாணியை வாங்கி தரேன்டா, வாடா நீ.
பிரியாணியா மாமா?
ஆமா ஆமாடா மாப்பிள, சீக்கிரம் வந்து சேர்றா மாப்பிள.
ஒண்ணு வந்துட்டு மாமா. திரும்ப வந்துடுறேன் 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 மாமா.
எவ்வளவு நேரம் தான் நான் காத்துக்கிட்டு இருக்கிறது?
பிரியாணி சொல்லிட்டு உடனே வரேன் மாமா. இப்போ வந்துடுறேன், உடனே வரேன்
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா மாப்பிள. வரட்டும்.
மாமா.
ஏய் மாப்பிள வந்து இப்படி வர, இப்படி வர.
என்ன மாமா பிரியாணி ஐநூறு ரூபாய் காசு, ஐநூறு ஐம்பது ரூபா கூட கொடுக்க மாட்டேன், ஐநூறு ரூபா தரங்கிற மாமா.
ஐம்பது ரூபாய்க்கு நீ என்கிட்ட வாங்க முடியாது, ஆனா ஐநூறு ரூபா தர்றேன், பிரியாணி வேற வாங்கி தரேன் உனக்கு.
எப்படி மாமா?
ஆனா நான் எப்படி சொல்றேன்னா அதே மாதிரி அங்க வந்து சொல்லணும்.
என்ன சொல்லணும் மாமா?
ஆமா, அங்க வந்து எப்படி சொல்லணும்னா, நான் ஒருத்தர மாதிரி பேசி காமிப்பேன், அதே மாதிரி அங்க வந்து சொல்லணும்.
சொன்ன காசு கொடுத்துருவாங்களா?
ஆமா, காசு உனக்கு ஐநூறு ரூபா பிரியாணி, அப்புறம் சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது டாஸ்மாக்ல சத்து டானிக்கும் வாங்கி தரேன்.
ம்,
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா உறுதியா கிடைக்கும்.
டாஸ்மாக்ல, நம்ம தமிழ்நாடு டாஸ்மாக்ல பத்து டானிக் தருவாங்களா? ஆ, கண்டிப்பா கிடைக்கும் மாமா. அப்ப போலாம் போலாம் மாமா, போலாம்.
அப்ப போயிடலாம்ல. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் நான் சொல்ற மாதிரி அங்க சொல்லணும் டி.
ம், கண்டிப்பா மாமா. நீ என்ன சொல்ற அதே போல சொல்லிடு.
இப்ப நான் உனக்கு சொல்லி காட்டுறேன், இங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு போயிருந்தாங்க, அங்க போய் அசிங்கப்படுத்திக்க கூடாது அப்புறம்.
ஆ சரி மாமா,
ஆஹ் இப்ப நான் வந்து சொல்லுவேன், அதே மாதிரி நீ கோஷம் போடணும், சரியா?
சொல்லுவோம், நல்லா சொல்லுவேன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பெரியாரை இழிவுபடுத்திய பெரியாரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் பெரியார் இழிவுபடுத்தி பெரியார். யோ மாமா, என்ன மாமா தப்பா மாமா? அப்படி இருக்காது மாமா. திரும்ப சொல்லு, வேற மாதிரி சொல்லு.
அப்படித்தானடா கோஷம் போட்டாங்க.
எப்படி கோசாங்க?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பெரியாரை இழிவுபடுத்திய பெரியாரையே கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். யோ யோ கல் எடுத்து அடிச்சிருவாங்க மாமா.
இப்படித்தானடா சொல்லி கொடுத்தாங்க.
என்ன மாமா இப்படி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிற?
என்னடா இது?
பெரியாரை இழிவுபடுத்தி வேற யாராவது பேர் இருக்கணும்.
ஆமா, அப்படித்தானே சொல்லியிருக்கணும்.
பெரியாரை இழிவுபடுத்தி பெரியார் எப்படி கல்வி கண்டிக்குவாரு?
என்னடா இது, இப்படித்தானடா கத்துனாங்க ஈசிஆர் ரோட்ல.
ஐயோ, அந்த கோஷ்டியா?
ஆஹ் பெரியசாமி கோயில், நான் ராமசாமி கோஷ்டி.
முப்பத்தி ரெண்டு கோஷ்டி, முப்பத்தி ரெண்டு அமைப்பு.
ஆஹ் அவங்க கரெக்டா பாயிண்ட புடிச்சிட்டா வச்சியா?
மாமா
ஆஹ் என்ன கூத்து பண்ணிருக்காங்கன்னு பாரியா.
இத கண்டிச்சாவே பரவாயில்ல, ஒருத்தர் செருப்பு எடுத்து அடிக்கிறா மாமா.
பெரியார் படத்தவே செருப்பால அவனே அடிக்கிறான் போராட வந்தவனே. ம் கொஞ்சம் நெஞ்ச கூத்தா நடந்திருக்குதுங்க.
அண்ணன் செந்தமிழன் சீமானாவது, அண்ணன் செந்தமிழன் சீமானாவது அவங்க சொன்ன வார்த்தையை தான் திருப்பி சொன்னாரு.
பெரியார் என்ன சொன்னாரோ அதான்.
ஆனா இவங்க கூப்பிட்டு வந்தாலும் என்ன பண்ணாங்க? அவங்க போடுறத செருப்பு எடுத்து அவரையும் அடிக்கிறாங்க.
அவனுக்கு பெரியாரே அடிக்கிறாங்க.
யாரு
கேட்டா பெரியார வாதிகள் அப்படிங்கிறாங்க. ம் ம் ஆஹ் செருப்பு கழட்டி அவங்களே அடிச்சுக்கிறாங்க.
பெரியார புகழ்றோம்னு சொல்லிட்டு செருப்பு வாரி அடிச்சுட்டு இருக்கிறா மாமா. இப்படித்தான் ஒரு பக்கம் பண்ணாங்கன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் அப்படியே திரும்பினா முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து வந்திருப்பாங்கல்ல.
சரி, ஆமா,
என்ன தெரியுமா பத்திரிகையில போட்டிருக்காங்க?
ஆஹ் ஒரு பேப்பர்ல எட்நூத்தி எழுபத்தி எட்டு பேர் கைதுன்னு போட்டான்.
ஆ.
எப்படி தொச்சம், எட்நூத்தி எழுபத்தி எட்டு பேர் கைது போட்டான்.
ஆ. ஓஹோ.
இன்னொரு இதுல அவனோட பக்கத்துல போய் பாக்குறேன், நாற்பதாயிரம் பேர் சென்னை திக்கோ முக்கோ அடை வச்சாரு அப்படின்னாங்க
ஆ. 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 ஈசிஆர் ரோட்ல ஈ காக்காவோட நுழைய முடியாத அளவுக்கு கம்பி திருச்சி அப்படின்னாங்களே.
அப்படின்னு போட்டிருக்காங்க.
வெறும் எட்நூறு பேர் தானே.
இன்னொரு பக்கம் ரெண்டாயிரம் பேர் கைது செய்யப்பட்டாருந்தாங்க.
ஓ, ஆளாளுக்கு ஒண்ணு.
சீமான் வீடு முற்றுகை வந்தாங்களாமா, சீமான் என்ன பயந்துட்டு போயிட்டாராமா இப்படி போட்டிருந்தாங்க அவரு.
ஆ. அடடே. சரி.
ஏன்னா எனக்கு ஒரு சின்ன சந்தேகமாமா, ஒரு ரெண்டாயிரம் பேர் வேண்டாமாமா, ஒரு ஆயிரம் பேர் வச்சுக்கோமே.
ஆ. ஆ. ஆ.
நம்ம ஆயிரம் பேரை கைது பண்ணி கொண்டு போகணும்னு வையேன், இந்த காவல்துறையில இருந்து அரசு பஸ் கூப்பிட்டு வருவாங்க.
ஆ, ஆயிரம் பேர் கூட வச்சுக்கேன். போனா போயிட்டு போகுது. ஆ. ஆமா,
அது எத்தனை பஸ் வந்திருக்கணும்? ஆயிரம் பேர் இருந்தா
ஆயிரம் பேர்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் வந்திருக்கணும்ல.
முப்பது பஸ் இருக்க வேண்டாமாமா, ஒரு இருபத்தி ரெண்டு பஸ்ஸாவது வந்திருக்கணுமா இல்லையா?
ஆ. ஆமா, வந்திருக்கணும். அங்க வந்தது.
ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பேருந்து வந்து ஐம்பத்தஞ்சு பேர் உட்கார்ந்து போற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமா, அப்ப அஞ்சு பஸ்ல எத்தனை பேர் உட்காரலாம்?
ஐம்பத்தஞ்சு பேர்னா அஞ்சு பஸ்ல ஐயஞ்சு இருபத்தஞ்சுனா இருநூத்தி ஐம்பது பேர் கூட இருக்காது.
எழுநூத்தி ஐம்பது பேர் தான் வரேன், அவ்வளவுதான்.
ஆமா, அது அதுல என்ன கேளுங்க, வந்தது அஞ்சு பஸ்.
அதுலயும் அஞ்சு. ஆ. ஆ. சரி.
ஆனா இவனுக்கு சொன்னது எவ்வளவு தெரியுமா?
ஆ.
எட்நூத்தி எழுபத்தி எட்டுன்னு ஒருத்தன், இன்னொருத்தர் ரெண்டாயிரம், இன்னொருத்தர் நாற்பதாயிரம் ஈசிஆர் ரோட சம்பிச்சுன்னா.
ம். ம். ம்.
இது என்னன்னா அந்த காவல்துறை நண்பர் இருக்கார்ல, அந்த காவல்துறை அதிகாரி அஞ்சு பேருக்கு இடம் இருக்குது, வா வா வான்னு கூப்பிடுறாரு.
ஆ. ஆமா. ம்.
வந்த அஞ்சு பஸ்ஸுக்கு அஞ்சு பேருக்கு இடம் இருக்குது, அஞ்சு பேருக்கு மிச்சம் இருக்குது.
அஞ்சு பேருக்கே இடம் இல்ல அங்க. ஆ. ஆ.
ஏன் போராட்டம் பண்ணா ஒரு நியாயம் பண்ணாடா.
ஆ. என்னடா எழு ஒரு ஆ.
சீமான போய் சொல்றாருன்னு சொன்னீங்க, இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பு தாண்டா போய் சொல்லிக்கிறீங்க.
அதுக்கு பேரு திருட்டு மாடல்னு பேரு.
திருட்டு மாடல், திருட்டு திராவிட மாடல் அப்படி சொல்லணும் சரியா?
ஆ. திராவிட மாடல். ஆ. ஆமா.
இதெல்லாம் பரவாயில்லையா?
சரி.
அப்படி ஒரு பக்கம் போட்டு இப்ப நீ என்னை கூப்பிட்ட மாதிரியே அங்க என்ன பண்ணாங்க, இந்த கிராமம் தான் நூறு நாள் வேலை வாய்ப்பு இருந்திருக்கு.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அந்த பாட்டி அம்மா நூறு நாள் வேலை வாய்ப்பு ஏதாவது சம்பாதிச்சிருப்பாங்க.
அடா, நூறு நாள் வேலைக்கு போயிருந்தா கூட பாவம்டா.
சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்படி நூறு நாள் வேலை கிடைக்கும்?
அப்படியா? எங்க செம்மஞ்சேரி பக்கம் போய் அள்ளிட்டாங்க.
ஆமா, அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட்டுக்கு போய் அந்த குடியிருப்பு பகுதியில பாட்டியம்மா என்ன பண்றீங்க, இன்னைக்கு என்ன வேலை, நான் ஒரு பக்கம் கூப்பிட்டு வர வரீங்களா அப்படின்னு இருப்பாங்க போல இருக்குது.
ஆமா. ஆ. ஆஹா.
அதனால என்ன போலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
போலாம். ஆ.
சரின்னு சொல்லி அந்த பாட்டி கூப்பிட்டு வந்துட்டு போய் பேட்டி எடுக்கிறாங்க.
ஆ. சரி.
ஆமா பாட்டியம்மா, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, இது போராட்டத்துக்காக வந்திருக்கீங்களே, என்ன பண்றீங்க கேட்டா, ஆமா எதை எதிர்ப்பாமா, பெரியார என்னமோ சொல்லிட்டாராமா, அவர் ஏதோ போராட்டத்துக்கு கூப்பிட்டாருன்னு.
ம். ஆ. ஆ.
நாங்க அவர் எங்கேயா போராட்டத்துக்கு கூப்பிட்டாரு?
ம். ஆ.
அவரோட அமைப்பை சேர்ந்தவங்க, அதாவது பெரியாரை அமைப்பை சேர்ந்தவங்க தான் கூப்பிட்டு இருக்காங்க.
முப்பத்தி ரெண்டு கோஷ்டி.
முப்பத்தி ரெண்டு கட்சி அந்த கூப்பிட்டு வந்தல அவங்க போய் கேட்டோம்னா, எதுக்காக வந்திருக்கீங்க, எதுக்காக போராட்டம் நடத்துறீங்க என்ன கேட்டா அப்படின்னு கேட்டா, அது எதுக்கோ சொன்னாங்க, வர சொன்னாங்க, வந்துட்டோம்.
ஆ. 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 ஆமா, அது தெரியணும்ல அப்புறம். ஆ. ம். ஆ.
சரி, ஏதாவது ரூபா ஏதாவது கொடுத்தாங்களா, காசு ஏதாவது கொடுத்தாங்களான்னா, இல்ல அது சாயந்தரம் மாலை வீட்டுக்கு போனா ஏதாவது தருவாங்க போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது.
ம். ஆ. கொடுப்பாங்க. ஆ. ஆ.
சரி, இந்த இந்த சரி பாட்டி அம்மா கிட்ட போய கையே சொல்லி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வயதானவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பத்தி ஏதாவது எழுதி தரோம் அப்படின்னு கூப்பிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பண்ணி நினைச்சிருப்பாங்க.
ஆ. சரி. ஆ. அப்படி இப்படின்னு கூட சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருப்பாங்க. திருட்டு பயலே தான்டாங்க.
திரும்ப இந்த பதாகை கையில வச்சிருக்காங்களே, இது யாருமா அப்படின்னா அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புல ஒரு அமைப்பு, அந்த தலைவர் இவரெல்லாம் யாருன்னு நான் பார்த்தது இல்லைங்க அப்படின்ட்டாங்க அந்த பாட்டி அம்மா.
ஆமா. ஆ. சரி. என்னடா இது? ஆ. ஆ. ராமசாமியே யாருன்னு தெரியலட்டாங்க.
அந்த இந்த பக்கம் வந்து சீமானன் போய் வந்து இவரு யாருன்னா, இவரு சீமானாச்சே, இவர் எதிர்த்து தான் போராட்டம் வந்திருக்க, ஆனா ஓட்டு பாருங்க அந்த அவருக்கு தான் போட்ட போன முறை அப்படின்ட்டு.
ஆ. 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 அதானே. ஓ, பாத்தியா?
ஓட்டு போட்டாங்க இல்ல, அந்த அந்த அம்மா ஓட்டு போட்டுட்டு சரிம்மா இப்ப உங்களை கைது பண்ணி கூப்பிட்டு போயிருவாங்களே, அரெஸ்ட் பண்ற சொல்லிக்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கு அந்த அம்மா ஒண்ணு சொன்னாங்க பாரு.
இதெல்லாம் என்னடா இப்படி ஆளுகளை வாடா குட்டி வந்து போராடுவாங்க. ஆமா, என்னதான் சொன்னாங்க?
அப்படியா பரவாயில்ல நானும் கூப்பிட்டு வந்துடுறேன், கைது பண்ணி கூப்பிட்டு போட்டு. ஏன்னா வீட்டுல ஒரு கிழவன் இருக்கிறான், அந்த ஆள் தொல்லை தாங்க முடியுது இல்ல, இங்க போனா அங்கேயே சோறு கொடுத்துருவாங்க, சாப்பிட்டு சிவனே அங்கேயே இருந்துக்கிறேங்க அப்படின்னு
அடா பாவி, கிழவன் தொந்தரவு இல்லாம இருந்துக்கலாம்னு. அப்ப இந்த கிழமை இந்த காலத்துல இவ்வளவு தொந்தரவு பண்ணிருக்கானா, அந்த கிழமை அந்த காலத்துல எத்தனை தொந்தரவு பண்ணிருப்பேன்.
கிழவிகளே பைத்தியம் ஓரளவுக்கு பண்ணிட்டு இப்படியாச்சா.
ஆஹ் சரி,
சரி அந்த அப்படியே கொஞ்சம் திரும்பி சரி பாட்டியில தான் ஏமாத்தி சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
ஆமா, அவங்க கொஞ்சம் விவரமா இருந்திருப்பாங்க.
ஒரு வயசு பையன்ல இருக்கிறானுங்க, டீனேஜ்ல இருக்கிறானுங்க, போனெல்லாம் வேற கையில வச்சிருப்பானுங்க.
ஆ
அவனுக்கு விவரமா இருக்குன்னு அவன்கிட்ட போய் மைக்கு நீட்டினா அவனுலே இல்லைங்க நான் பதில் சொல்லின்னு சொல்லிட்டு அப்ப நழுவி ஓட பாக்குறானுங்க.
சரி, பம்மி ஓடுறாங்க.
ம் கேட்ட தம்பி எதுக்காக வந்திருக்கீங்கன்னா ஆர்ப்பாட்டம் கூப்பிட்டாங்க அதனால வந்திருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ
என்னாரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூப்பிட்டீங்கன்னா யாரை எதிர்க்கிறீங்க, யார் எதுக்காக கூட்டம் கூப்பிடுறீங்க, அதை ஏன் சொல்லி கொடுத்து இதுக்கு வேற பெருமையா சொல்லிக்கிறேன் தெரியுமா?
ஆ ஏம்மா அங்க வந்தா எப்படி கோஷம் போடணும், இதெல்லாம் சொல்லியாவது கூட்டி வரணுமா இல்லையா? ஆ
நாங்க பத்து நாளுக்கு முன்னாடியே தேர்தலுக்கு நேரம் குறிச்சுட்டோம், அவர் வந்து தேதி கொடுத்தாச்சு, அந்த இடத்துக்கு வந்து விளக்கம் சொல்லிட்டு இடமும் குறிச்சுட்டோம் நேரமும் குறிச்சுட்டோம், நாங்க பாக்குறோம் முப்பத்தி ரெண்டு அமைப்போட வரேன்னு சொன்னாங்கல்ல.
ம் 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 ம்
இடத்தை தேர்ந்தெடுத்தீங்க சாமி, ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டாமா?
சரி, அதை செய்யணும்ல.
எங்க இறந்தா தாயா தேர்ந்தெடுக்கிறதுக்கு.
எல்லாம் பூரா எல்லாம் ஒண்ணும் தெரியாதவங்களாம் கூப்பிட்டேன்.
அவங்க என்ன சொன்னாங்க, தமிழ்நாடு முழுமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற தோழர்கள் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு கூப்பிட்டாங்களாமா.
ஆ சரி, ஆ அப்ப அங்க இருந்த இருநூத்தி ஐம்பது பேருக்கு தான் பெரியார் மேல கொஞ்சம் இதுவா இருந்து, அதுவும் தெரியலங்கிறானே பெரியாருன்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குதே.
இருநூத்தி ஐம்பது பேர் யாருன்னே தெரிய மாட்டேங்குது. பாட்டிக்குதான் தெரியலன்னா பையனுக்கும் தெரிய மாட்டேங்குது, அவனுக்கும் தெரியல.
அவனுக்காக தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
இப்ப என்னன்னா
இவங்க போட்ட கோஷத்திலேயே அவங்க வேஷம் என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு.
இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, சீமான் போய் சொல்றாங்க, நீங்க செய்யறதாண்டா பொய்,
ஆஹ் ஆஹ் அம்பட்டும் பொய் பிராடு பித்தலாட்டம் எல்லாமே இந்த திருட்டு திராவிட மாடல் தான் பண்ணிட்டு இருக்கு.
திராவிடத்துல என்ன திருட்டு விரட்டு உருட்டு, இது பேரு தான் திராவிடம்.
ஆமா, ம் ம் உருட்டு, ஆ ம் ம்
இது இது என்ன சொல்லுது, தூய தமிழ் தேசிய தமிழ் தேசியம் பேசுறவங்கள பொய் சொல்றாங்க பொய் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
ஆதாரம் இப்ப நீங்க நடத்துன விட ஆதாரம் வேணும், இந்த இந்த ஆதாரம் போதாத இன்னும் அந்த ஆதாரம் வேணுமாமா?
இதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் வேற எது வேணுமா?
அவரை பேசாம ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரு.
சேவனேன்னு விட்டுருப்பாங்க.
நீங்க செருப்பால அடிச்சு ஏன் எதுக்குன்னு தெரியாத ஆளை கூப்பிட்டு வந்தீங்க.
ஆ ம்
இதுல யாரு தெரியுமா முக்கியமா ஒருத்தர் கூப்பிட்டு வந்தவரு?
ஆ யார் அது?
உங்களுக்கு தெரிஞ்சு வருதா?
யாரு இந்த திருமுருகன் காந்திங்கிறவனா? இரு நிமிஷம் ஒரு நிமிஷம். திருமுருகன் காந்தின்னு தான் அவன் பேரு.
அது தப்பு.
அது சொல்றது கேளு.
ம்
இப்ப அந்த திருமுருகன் காந்திங்கிறது இப்ப பெரியாரிஸ்ட் தானே. திரு அப்படின்னா என்னது? உயர்ந்த ஒரு மதிப்புரிய வார்த்தை.
ஒரு மரியா மரியாதைக்குரிய. ம் ஆஹ்
அதெல்லாம் இவனுக்கு போடக்கூடாது. அப்புறம் முருகன் ஒரு பேர் வச்சிருக்கேன்.
நம்ம முப்பாட்டன் ஐயா தமிழ் கடவுள், தமிழ் கடவுள்
முப்பாட்டன் பேரு முருகன் பேரை வச்சிருக்கேன். பெரியாருக்கு இப்போ முருகனை பிடிக்குமா? கடவுளே இல்லைன்னு சொன்னா வரும்.
பிடிக்காது, கடவுள் மறுப்பாளர் பெரியாரு.
ஆஹ் அப்புறம் அந்த பக்கம் காந்தின்னு போட்டுக்கிட்டேன்.
ஏ அகிம்சா சுதந்திர போராட்ட தியாகி.
ஆஹ் எப்ப அந்த போய் அவர் நல்ல மனுஷன் பாவம், அவர் வேற கொண்டாடி இவனுக்கு கொடுக்கான்.
ஆஹ்
இவனுக்கு சரியான பேர் எப்படி வைக்கணும்னா தெருமூக்கு பிராந்தின்னு வைக்கணும்.
என்னன்னு வைக்கணும்? சரியான பெரியா தெருமுக்கு பிராந்தி.
ஆஹ் பிராந்தி.
ஏன்னா
இனிமேல் தம்பி தயவு செய்து ஏழை முட்டா பழ, நீ ஒரு பிக்காளி பையன், இவனுக்கு ஒரு அறிவு இருக்குதா இவனுக்கு ஏதாவது?
அவன் வேற சொன்னான் பாரு, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு மேல பிறந்தான்
ஆஹ் ஏண்டா உனக்கு இனிமேல் பேரையே நீ மாத்திரு, தெருமூக்கு பிராந்தின்னு மாத்திக்க தயவு செய்து.
பிராந்தி.
அப்படித்தான் பா பேசி இது பண்ணணும், இனிமே வேற வழி இல்லை.
திருமுருகன் காந்தி என்கிற உன்னை நாளை முதல் தெருமுக்கு பிராந்தி என்று அன்போடு அழைப்பான் தமிழர்களால.
ஆஹ் ம் ம் பிராந்தின்னு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இது.
சரியா? இதெல்லாம் பரவாயில்ல.
ஆமா. ம்
தீரன் திருமணம் நம்ம சகோதரர் தமிழர் கட்சி அவரு வச்சிருக்காரு.
ஆமா. ஆ ம் ஆ
அவர் போய் இவனை கேட்டிருக்காங்க, இந்த தெருவுல முக்குன காந்திங்க என்ன திரு முக்கு பிராந்தி, ஏ அவன் வீடு எங்கன்னு கேட்டா அவன் யாருக்குமே இல்ல.
தெருமூக்கு பிராந்தி.
காலையில அஞ்சு மணில இருந்து சகோதரர் அங்க புள்ள தேடிக்கிறாரு.
அவன் சென்னையா அலசி ஆரம்பிச்சிருக்கேன்.
ஒரு தலைவர், இவன் ஒரு தலைவர் நம்ம இவன் ஒரு தலைவன் சொல்லிட்டு நான் யாரு தெரியுமா, எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமான்னு சொல்லிக்கிறான்.
ஆஹ் ஆமா. ஆ
ஏண்டா ஊர்ல உன்னை நாலு பேர்த்துட்டு கேட்டா கூட உன் வீதியில இருக்கிறவனுக்கே தெரிய மாட்டேங்க உன்னைய.
தெரிய மாட்டேங்குது அவன் யாரு என்ன வருது.
அரசுல காவல்துறையில வந்து அதுதான் ஒரு வீடுன்னு காட்டி கொடுத்துருக்கவங்களும் ஏன் இப்படி பதட்டமா இருக்கிறீங்க?
ஆ
அவர் சொல்லிட்டாரு, இங்க பாருங்க, நாங்க நாகரிகமான முறையில அகிம்சைவாதி, நாங்க அவரு சீ செந்தமிழன் சீமான எங்க அண்ணன் வீட்டை முற்றுகையிட வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
நீங்க திராவிடர்கள் எப்படி இருக்கும்போது தமிழர்கள் நாங்க ஒன்றா அனுப்போம்னு சொல்லி அவர் வீட்டை நாங்க அடைக்க அடிக்க மாட்டோம், உடைக்க மாட்டோம், அவர் வீடு முற்றுகை நாங்க முற்றுகையிட வந்தோம்.
ம் ம் ஆமா.
ஒரு ஐம்பது பேர்த்தோட நம்ம சகோதரர் போயிட்டாரு.
கோவம் இல்ல அப்புறம் இவங்களுக்கு திராவிட கோஷ்டிக்கு ஆள் இருக்கும்போது முப்பத்தி ரெண்டு பேரு, நம்மளுக்கு தமிழ் தேசியத்துக்கு தமிழ்நாடு முழுக்க ஆள் இருக்குல்ல அப்புறம்.
நம் நம்ம சகோதரர் ஒருத்தன் தான்.
ஆ முப்பத்தி ரெண்டு பேரு.
ஆனா அவங்க கூட கூப்பிட்டு ஐம்பது பேர்த்த ஐம்பது பேர்த்த ஐம்பது பேர்த்து கூப்பிட்டு போய் நாகரிகமான முறையில் வந்துட்டாரு.
ஆ ம் ஆ ம்
உடனே இவரு தெருவுல முக்குன பிராந்தி அது சொல்லிக்கிறாரு, நீ உனக்கு அட்ரஸ் சொல்லுங்க கூப்பிட்டு கேட்டிருக்காரு.
ம் ம் ஆ ம் சரி.
ஐயா நாங்க உங்க வீட்டை தான் முற்றுகையிட வரோம், உங்க வீடு எங்க இருக்குன்னு சொன்னா நீ முடிஞ்சா கண்டுபிடிச்சிருக்கியா.
ஆ ஆ ஆ அவனுக்கு அட்ரஸ் தெரியாத வயலாட்டு இருக்குது.
அவன் வீடே அவனுக்கு வீடு தெரியாது போல தெரியுது.
ஆ அட்ரஸ் தெரியாதவங்கள தமிழ் தேசியவாதிங்கிறான்டா.
ஒவ்வொரு நாளைக்கு. ஆனா இப்ப செந்தமிழன் சீமான் சொன்னோம்னா குழந்தை கேட்டா கூட கூப்பிட்டு போய் வீட்டுல விட்டு இவங்க வீட்டை முற்றுகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறானுங்க, ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள அதை போய் முற்றுகிட்டாருங்க.
ஆ ஆ கூட நீட்டா காமிச்சு விட்டும்ல, எல்லாத்துக்குமே தெரியும். ஆ சலூன் கடையை முற்றுகிட்டு இருக்கேன். ஏதோ தாடி ஈடி எல்லாம் சிறைச்சி விட்டுருப்பான் போய் உட்காந்துருந்தா, அதை கூட பண்றதுக்கு வழி இல்லையா இருக்குது அவனுக்கு.
ஆமா ஆமா, அவன் பார்த்த தாடியோட தானே இருந்தான்.
ஆமா, கொஞ்சம் ஏதாவது ஆளை மாத்தி கீத்தியாவது அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க.
ஆனா அவன் தான் இவன் எல்லாம் பண்ண அந்த பாத்துக்க நேரா அப்படியே அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு போனா
ம் அவர் வீடு எங்க ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது.
நீலாங்கரைகளுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட போய் அடைச்சு வச்சுட்டாங்க. இவங்க
இங்கேயே இருந்துகிட்டு அந்த கடையை சலூன் கடையை போய் போராடிட்டு இருக்கேன்.
கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு பெரியார் கண்டிச்சுருக்காங்க.
ம் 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 அங்கதான் என்ன நடந்துச்சு?
சரி கண்டிச்சுக்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு பாரு. அங்க என்னடான்னா மறு வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்தா என்ன பண்ணுவாங்க, அதுதான் அங்க நடந்துச்சு.
நல்ல கறி விருந்து வைப்பாங்க. என்னையா சொல்ற?
கறி விருந்து மட்டும் நடந்துச்சு. இப்ப மாப்பிள்ளைய நல்லா குஷிப்படுத்தினா என்ன பண்ணுவாங்க, பாட்டு கச்சேரி எல்லாம் வைக்கணும்ல.
அப்புறம் ஆடு பா பாட்டு அது இதுன்னு நல்லா ஆட்டம் பாட்டம்லாம் இருக்கும்ல, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சாமியான பந்தெல்லாம் போட்டிருக்குது.
அங்க என்னடான்னா நல்லா பந்தல் போட்டு, சாமியான பந்தல் போட்டு கீழே மேட்டை விரிச்சு டேபிள் சேர் எல்லாம் போட்டு சிக்கனு மட்டனு கறி முட்டை எல்லாம் வாங்கி அங்க ஒரே விருந்து நடந்துட்டு.
அடேங்கப்பா. விழாவா இருந்திருக்குது.
அது நம்ம விழா சொன்னது ஒரு ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஈழத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்போ நம்ம இனப்படுகொலை நடக்கிற போது நம்ம நம்ம முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி ஐயா போய் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க.
ஆமா. ம் ஆமா. ஓஹோ.
அதாவது இங்க வந்து பதவியேற்பு விழா நடக்குது, அங்க நம்ம எல்லா இனமெல்லாம் அழிஞ்சிச்சுன்னு அழுதுட்டு இருக்கிறோம்.
ஆ அழுகுறதுக்கு
அங்க போய் அப்படி பேட்டி எடுக்கும்போது, அதாவது ஒரு தெருவில் பறை இசை, சாவு பறை இசை கேட்கும் போது இங்கே மங்கள இசை கேட்கத்தானே செய்யும் சொன்னார் பாரு.
ம் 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 ம்
அந்த மாதிரி இவனை இலக்கிய வீதியில ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறாங்க, அங்க மங்கள இசை கேட்டுட்டு இருக்குது.
ஓ, ம் இப்ப ராமசாமி கோஷ்டி, ராமசாமி கோஷ்டி எல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு கிடக்குறாங்க. சீமான் கோஷ்டி எல்லாம் இங்க விருந்து வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க.
எப்படி
எப்படி தலைகளா மாறுது பாரியா.
தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறதுக்கு வந்த அத்தனை பேருமே தமிழன் கிடையாதியா என்ன?
ஆஹ் ஆஹ் ஆமா. ம் எவனுமே இல்லையே. ஆ ஆ
இதுல எப்படின்னா, ஏன்டா திராவிடம் திராவிடம் சொல்றாங்க பார்த்தா, திராவிடம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டா எளிமையா சொல்லிடுவாங்க, ஆந்திராவிடம் இருந்து வந்ததுன்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ அதுதான் உண்மை.
சரியா?
ஆ ஆ தமிழனே.
யார் எதிர்க்கிறாங்க? தமிழன் எதிர்க்கிறதுக்கு. இப்ப என்னன்னா எளிமையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அண்ணன் சீமான முதலமைச்சராக இருக்கு.
ம் ஆமா, அவங்களே உடனே உட்கார வச்சுட்டே இருக்கு.
நானும் நீங்களே வேலை செய்ய வேண்டாம் ஐயா, அண்ணன் சீமான் வேலை செய்ய வேண்டாம், அவர் ஒண்ணுமே வேலை செய்ய வேண்டாம்.
ஆஹா, நீ நானும் என்ன வேலை இல்லை. ஆஹ் எல்லாம் இந்த ராமசாமி கோஷ்டியில கொண்டு போய் முதலமைச்சராக்கி உட்கார வச்சுட்டாங்க.
என்னன்னு கேளு.
ஆ ஆ ஆ ம் ஆமா ஆ ஆமா ஆமா எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த ஒரு பத்து நாளா பாரு, எந்த ஊடகம் திருப்பினாலும் எந்த சமூக வலையம் திருப்பினாலும் சரி, எங்க போனாலும் இப்ப நான் போனா கூட என்னப்பா உங்க அண்ணன் இப்படி பேசிட்டாராமா அப்படின்னு சொல்லி நான் மனசுல இருந்ததெல்லாம் அவர் கரெக்டா பேசிட்டாரு.
ஆ
ஏன்னா பல பேர்த்துக்கு இந்த எதிர்ப்பு இருந்திருக்குது, கோபம் உள்ள இருந்திருக்குது.
இருந்திருக்கு போல் இருக்கு. அவங்க சொல்ல முடியாது. ஆமா,
நான் நினைச்சதெல்லாம் அப்படி பேசிட்டாரு அப்படின்னு எங்க போனாலும் ஒரு வாரமா அண்ணனே தான்
அதுலயும் பேச்சு ஒரே பேச்சா இருக்குது.
ஒரே பேச்சு.
இதுல இன்னொன்னு பாருங்க, இந்த பத்திரிக்கை காரணங்களை நினைச்சு பதறதான் இல்ல அவங்க பண்ற அலப்பறையை அடிச்சு பண்ணாடைய வச்சு கொளுத்துறதான்னு தெரியல. என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமா முன்னாடி போய் மைக்கு நீட்டினது பெரியாரை பத்தி தான் விசாரிக்கிறான். பெரியாரை விசாரிச்சா அவர் என்ன வாயில வரும்னு அவங்களுக்கே தெரியும்.
நல விசாரிச்சு அவர் என்ன பண்ணுவாரு திரும்ப?
ஆஹ் அவரு ரெண்டு பிட்டா போட்டு விட இப்ப உண்மையிலேயே இந்த பத்திரிகையாளர்கள் வந்து நம்மளுக்கு வளர்த்து விடுறாங்களா இல்ல கமுக்கி விடுறாங்களாங்கிறது தெரிய மாட்டேங்குது.
முதல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் தமிழ் கட்சி பத்தியோ நாம் தமிழர் அண்ணன் செந்தமிழன் சீமானை பத்தியோ எந்த சேனலையும் காட்டிடாத காட்டிடாத காட்டிடாதங்க.
ஆமா, போடவே மாட்டாங்க, காட்டவே மாட்டாங்க.
இப்ப என்னன்னா என் நேரமும் அண்ணன் சீமானையே காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
வேணா பெரியார பேசி பெரியார பேசி இவங்களே பெரியார பத்தி கேள்வி கேட்டு பெரியார் போல பாடுறேன் பாடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு விதத்துல பத்திரிகையாளர்கள் பெரியார பேசுறதுனால இவ்வளவு கேவலம் ஆகுது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமா தான் இருக்குது.
அது ஒண்ணு. யாருன்னே தெரியாம அந்த பாட்டிகிட்ட போய் கேட்டா சீமானா
ஆஹ் சீமான் தெரியுமே அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சு.
யாருன்னே அவங்க கூப்பிட்டு போனாலும் தெரியல, ஆனா செந்தமிழன் சீமானா தெரிஞ்சிருக்குல்ல,
ஆமா, பெரியார தெரியலங்கிறாங்க, சீமான தெரியுங்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு.
அது எஸ்பரி, அது எஸ்பரி ஆயிடுச்சு.
ஆஹ் ஆமா, வளர்ந்துட்டு இருக்குது.
தமிழ் தேசிய நல்லா வீரியமா வளர்ந்துட்டு இருக்கு.
ஆமா ஆஹ் ம் ஆமா, அவன் வேற இருக்கானா?
பொய் சொல்றேன் பொய் சொல்றேன்னு சொன்னாங்களே. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புல இந்த அதர்ம மனோஜன் ஒருத்தன், அவன் பா பேர்ல கூட பாரு தர்மம் இல்ல, அதுவே அதர்மமா தான் இருக்குது.
ம் அவன் அனாதை பயலப்பா. ஆஹ்
பாவம் நாம ரெண்டு நாமளா ரெண்டு பேர் பேசுறோம் வீடியோல.
ரெண்டு பேர் இருக்காங்க, அனாதையா உட்காந்துருக்கிறான். ம் அவன் அவன் பின்னாடி அவன்டா போவான்.
முப்பத்தி ரெண்டு அமைப்புல அவனு ஒரு அமைப்பு. டேய் நீ யூடியூப் சேனல்காரன்டா, ஏடா நீ யூடியூப் சேனல் வச்சுட்டு அமைப்புன்னு போய் நின்னுட்டு இருக்க.
ஆஹ் அவன் பின்னாடி போனா சிங்கிள் டீ கூட கிடைக்காது.
சரி நின்னு தோல நாங்களா வரலாறு வலையில ரெண்டு பேர் பேசுறோம்.
நீ வேற. அவன் கூலிக்கு மாறி அவன்.
நாமள ரெண்டு பேர் பேசுறான், அவன் கூட பேசுற கூட ஆள் இல்ல.
ஆமா, ஆள் இல்லை. அவன் போவான் அவன் அவன் மோரக்கட்டையை பாரு, பொன்னாடைய பத்த வச்சு பாதி எரிஞ்ச மாதிரியே இருப்பான்.
அவன
ம்,
அவனெல்லாம் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான மிரட்ட அளவுக்கு ஆயிட்டான்.
மிரட்டுற அளவுக்கு இது மேல ஏண்டா?
இன்னும் எத்தனை நாளைக்கு?
ம், இருபத்தாறு பேர்ல இருந்தேன்.
ஒரு வருஷம் தான்.
ஆஹ்,
அடுத்த வருஷம் என்ன தேர்தல் அறிவிச்சா பதவி முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான். நாலாண்டு ஆட்சி நாசமா போனதே காட்சின்ற மாதிரி இருக்குது நாடு இப்ப. எங்க உருப்படுது?
இப்போ இவனுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு பேர் வந்தானு இல்ல அமைப்பு சார்ந்தவனுங்க.
ஆமா. ஆ.
ஏதாவது நம்ம இதுல இப்ப சமீபத்துல அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்தது இல்ல, அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சரியா நடந்திருக்கல.
ம். ஆ. ஆமா ஆமா,
யாரு அவன் தான் சரியா திராவிடத்தை புரிஞ்சு பண்ணிட்டு.
கரெக்டா தான் நடந்தது. ஞான சேகரன் யாரு தெரியுமா அவன்? அப்பா இருக்காருல்ல சபாநாயகர், அவரோட தம்பியா.
ஆமா தம்பி சரியா மாடல் தானே, திராவிட மாடல் தானே.
அவர் தான் சொல்லிக்கிறாரு. இப்ப திடீர்னு கண்டுபிடிச்சிருக்கேன், ஆறு போலீஸ்காரர் வேற அந்த சார்ல இருக்காராம்.
யார் அந்த சார்ல?
ஆஹ், அதுல வேற ஒரு ஆறு போலீஸ்காரர் வேற சேர்ந்திருக்காரு.
ஓ சார்,
சார் அவன் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறான்ல.
அவன் தான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி
உண்மையிலேயே பெரியாரிஸ்ட் அவன் தாயா.
பண்ணிட்டு அவன் மாதிரி இவங்க படுத்துட்டான்.
என்ஜாய் பண்ணிட்டு காலையை போய் ஆஸ்பத்திரியில போய் படுத்திட்டான். காக்கா வலிப்புங்கிறாங்க. இன்னும் என்ன?
அவன் தயா சரியா பெரியார் இஷ்டவாதியா இருந்திருக்கா சரியா?
ஆஹ், இதே மாதிரி எல்லாரும் இருக்கணுங்கிறதான் வலியுறுத்துறேன் பெரியாரு.
ஆஹ்
இது ஒரு கொள்கை, இது ஒரு கூத்து, என்னடா இங்க இந்த
அதனால என்னன்னா இது காலாவதியானது ஆயிடுச்சு.
ஆகி போச்சு, அவ்வளவுதான்.
தமிழ் தேசியம் வீரியமா வளர்ந்துட்டு இருக்கு.
ம், வளர்ந்துட்டு இருக்குது. ம், ஆமா
இனி எவ்வளவு எதிர்க்க முடியுமோ எதிர்த்துக்குங்க. சீக்கிரமா சீமானன்னா வளர்த்து விட்டுருங்க.
அப்பா இருபத்தாறு.
நாம் தமிழர் கட்சிய பட்டி தொட்டி எங்கேயும் கொண்டு போய் சேர்த்துருங்க.
ம், இப்படியே பண்ணுங்கடா ஏதாவது.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நிதி வேற இல்ல.
ஆமா, நாங்க வேலை செய்யலன்னா நீங்க தான் நீங்க தான் நல்லா வேலை செய்யறாங்க.
இப்ப ஒரு கோடி கொடுத்திருந்தாலும் கூட ஒரு கோடி கொடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு செலவு விளம்பரம்.
விளம்பரமா இருக்காதப்பா.
ஆனா என்ன பண்றாங்க, இவங்களோட சொந்த காசை போட்டு நாம் தமிழர் கட்சிய பட்டி தொட்டி எங்கேயுமே பாட்டி முதல் சின்ன பையங்க வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துறாங்க.
இப்படி விளம்பரம் பண்ணி எல்லா பக்கமும். ஆமா, அருமையா சேர்த்துறாங்க.
சீக்கிரம் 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 சேர்த்துங்க. எங்க அண்ணன் இன்னும் நிறைய விட்டு வச்சிருக்காராமா.
ஆமா, ஆஹ், இன்னும் பேசவே ஆரம்பிக்கலப்பா.
இப்ப ஒண்ணு ட்ரையல் தான் அது சொன்னார்ல. ஆஹ் இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல, கையத்தான் ஓங்கி இருக்கு, அதுக்குள்ள என்ன கத்து கத்துறீங்க?
ஆஹ், அதுக்குள்ள கதறாங்க.
இன்னும் அடிச்சா என்ன மாதிரி இருக்கு.
ரொம்ப பதறிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அடிக்க அடிங்க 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 சீக்கிரம் பண்ணி எங்களை எப்படியாவது இருபத்தி ஆறுல எங்க அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிருங்க.
ஆமா, அடி இருபத்தாறுக்கு அப்புறம். ம் ம் ஆக்கி விடுறப்பா. தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசிய கட்சி தான் எதிர்கட்சியா இருக்கணும் தமிழ்நாட்டுல.
தமிழன் தான் இருக்கணும்.
தமிழ்நாட்டா தான் இருக்கணும்.
அதே போல இப்ப என்னன்னா எல்லா அமைப்பு முப்பத்தி ரெண்டு அமைப்பு, அது முப்பத்தி ரெண்டு பேருன்னு வைங்க.
ம், ஆமா. ஆஹா.
அதே போல தமிழ் தேசிய அமைப்புகள்ல ஒன்று திரண்டு வராங்க.
ம், ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா அவ்வளவுதான்.
இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி என்ன, அப்புறம் நம்ம ஜான் பண்ணி அண்ணன், இப்ப நிறைய பேர் வர்றாங்க.
ம், ஆமா, நிறைய வர்றாங்கல்ல அப்புறம்.
அவங்க பேரெல்லாம் எனக்கு இன்னும் சரியா ஞாபகத்துக்கு வரல. அப்புறம் தீரன் திருமுருகன் அண்ணன், இந்த மாதிரி நிறைய தமிழ் தேசிய அமைப்பு, பாரிசாலன் உட்பட எல்லாரும் வர்றாங்க.
ஆமா, ஆ, வருவாங்கல்ல அப்புறம். ஆ, ம்
நம்ம ஆட்கள் சில பேர் போய் திராவிடத்துக்கிட்ட இந்த காசுக்காக நக்கிட்டு திரியிறாங்க.
ம் அது கூட்டணிங்கிற பேர்ல அது காலன்னைக்கு பொழைக்கிற ஆள்லாம் இருக்குது.
அவங்களும் கொஞ்ச நாள் வந்துருவாங்க.
ஆமா.
தேர்தல் அறிவிக்கும் போது அவங்களும் இந்த படான்னு புடிங்கிட்டு வந்துருவாங்க.
ம், அவரே ஒரு காலத்துல சொன்னவர் தானே, திராவிடம்ங்கிறது ஒரு இனமே கிடையாது, அது ஒரு தேசிய இனம்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒரு மாயை அப்படி இப்படின்லாம் இல்ல.
நீ திராவிடமே கிடையாது, தமிழ் தேசியம் மட்டும்தான்.
அவ்வளவுதான்.
உம் ஆமா சரி, மீண்டும் மற்றொரு சந்திக்கலாம்.
தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் தான். ம் ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.